தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மனைவி நீதா அம்பானி தங்களது ஆண்டிலியா வீட்டிற்கான பொருட்கள் வாங்குவதற்காக ஸ்ரீலங்காவுக்கு தனது தனி விமானத்தில் பயணித்தார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உலகில் பெரும் பணக்காரரை திருமணம் செய்த அவர் பக்கிங்கம் பேலஸை தொடர்ந்து உலகின் இரண்டாவது ஆடம்பரமான வீட்டில் வசித்து வருகிறார். நாற்பது மாடி கட்டடம் கொண்ட அவரது வீட்டில் நூற்று எழுபது கார்கள் உள்ளன. அதோடு அந்த வீட்டில் மிகப்பெரிய விருந்துக்கூடங்களும் தோட்டங்களும் தியான மையங்களும் உள்ளன. இப்படிப்பட்ட வீட்டை அலங்கரிக்க நிதா அம்பானி கடந்த இரண்டாயிரத்து பத்தில் தனி விமானம் மூலம் மும்பையிலிருந்து ஸ்ரீலங்கா சென்று அங்கிருந்து நோரிடேக் நோரிடேக் என்ற நிறுவனத்தின் இருபதாயிரம் சமையலறை பொருட்களை வாங்கியதாக அறிக்கைகள் கூறுகின்றன. ஜப்பானை சேர்ந்த நோரிடேக் நிறுவனம் அமெரிக்காவில் மிகவும் பிரபலமானது ஆகும். மும்பையில் அவரது வீட்டிற்கு அருகிலேயே நோரிடேக் ஷோரூம் இருந்தாலும் அங்கு செல்லாமல் ஆயிரத்து ஐநூறு கிலோ மீட்டர் தூரம் பயணித்து ஸ்ரீலங்கா சென்றுள்ளார். இதற்கு இன்னொரு காரணமும் கூறுகின்றனர். அதாவது இருபத்தையாயிரம் சமையலறை பொருட்களை மொத்தமாக வாங்குவதால் சில கோடி பணத்தை இதில் அவர் சேமிக்கலாம் என்கின்றனர். அங்கு அவர் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட தட்டுகளை தனது சமையலறைக்கு வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் நோரிடேக் நிறுவனம் ஸ்ரீலங்காவில் தொழிற்சாலையை கொண்டுள்ளது. இதனால் அங்கு சென்று பொருட்களை வாங்குவதால் இறக்குமதி வரி உள்ளிட்ட சில கட்டணங்கள் குறைவாக இருக்கும். இதுபோன்ற ஆர்டர்களை ஐநூறு அறைகளைக் கொண்ட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள் மட்டுமே வாங்குவார்கள். ஆனால் தனிப்பட்ட நபர் இவ்வளவு பெரும் ஆர்டர் தருவது நோரிடேக் வரலாற்றிலேயே அபூர்வம்தான் என்கின்றனர்.